குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். போன மாதம் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகராசி வரைக்கும் பார்த்தோம். சிம்மராசி இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன் பார்க்கலாமா? சிம்மராசிக்கு இந்த முறை வந்து குரு பத்தாவது இடத்திற்கு வந்திருக்கிறார். ஸோ பத்திலிருந்து குருவின் பார்வைப்படும் இடங்கள் இரண்டு, நாலு, ஆறு. பத்தில் குரு வந்து ப பதவிக்கு கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறது ஏன் அப்படின்னா, குரு வந்து தான் இருக்கும் இடத்தை விட பார்வை செய்யும் இடங்களில் தான் வந்து நல்ல ஒரு பலனை கொடுப்பாருங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால் அந்த ஒரு சின்ன பிரச்சனைனால பத்தில் குரு வரும்பொழுது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுப்பீரியர்ஸ் கிட்ட டிரான்ஸ்ஃபர் விஷயங்களில் இன்னும் தேவையில்லாத சில அடிஷ்னல் பொறுப்பு, அப்புறம் வந்து ஆஃபீஸில் செக்யூரிட்டி மேட்டர்ஸ், ஏதாச்சும் செக்யூரிட்டி ப்ரீச், இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ உங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு குரு பார்வைப்படுகிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு வந்து உங்கள் ராசிநாதனுக்கு வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டான கிரகன்றதுனால உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்களில் ஒருத்தர் வந்து குரு தான். ஸோ பண்ண இரண்டை பார்ப்பதால் வந்து வாக்கு சாதுரியம், நல்லா பேசுறது பலரால் நல்லா புரிந்து கொள்ளப்படும். நான்காம் இடத்தை பார்ப்பதால் வந்து வீடு வீடு வசதி, வாகனம் இதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஏதாவது வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எய்ம் பண்ணுற வெஹிக்கிள்ஸ் வாங்க முடியும். காஸ்ட்லியான வெஹிக்கிள், இன்னும் சூப்பரான வெஹிக்கிள். அப்புறம் நிலப்புலன்கள், தாயாருடைய ஹெல்த் வந்து கரெக்டாக இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆறாவது இடத்தை குரு பார்ப்பதால் ரோக நிவாரணம், அதாவது உங்களுக்கு நீண்ட நாள் ஹெல்த் பிரச்சனை இல்லைன்னா புது விதமான டேப்லெட்ஸு அந்த மாதிரி உடம்பு வந்து சரியாக இருக்கும், உடம்பு பிரச்சனைகள் குறையும். ஆறாவது இடம் வந்து உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க வந்து, அதாவது உங்களுக்கு பணம் தர வேண்டியவங்க, நீங்கள் கடன் கொடுத்து பணம் தர தராமல் தவிக்கிறீர்கள்னா பணம் வந்து சேரலாம். ஸோ இது போன்ற பலன்களை கொடுக்கும். கால்வலி, முட்டி வலி இப்படி ஏதாச்சும் கொஞ்சம் ப்ராப்ளம் வரலாம், அதை வந்து பார்த்து நடந்துக்கோங்க. அப்புறம் வந்து தேவையில்லாத டிரான்ஸ்ஃபர்ஸ் இல்லைன்னா வந்து ப்ரமோஷன்ஸ் ரிலேட்டடாக கமிட்மெண்ட்ஸு, அப்புறம் வந்து உங்களுடைய சுப்பீரியர்ஸ் கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுறது, வேலையை விட்டு மாறணும், இன்னும் புது புதிய வேலை முயற்சி அதெல்லாம் வேணாம். இருக்கிற வேலையிலேயே வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து பத்தில் வருகிறார் என்பதால் தான் பார்க்கும் இடத்தை தான் வந்து அவர் இன்னும் நல்லா பலப்படுத்துவார், தான் இருக்கும் இடத்தை தவிர. அதனால தான் அவங்களுக்கு இந்த மூட்டு வலி, மூட்டு பிரச்சனை வரலான்னு சொன்னேன். ஸோ வாக்குச்சாதுரியம், உங்கள் குடும்பத்தில் வந்து ஓரளவு சுமூகமான நிலைமை, வாகன வசதி, அம்மா மற்றும் தாயாருக்கு வந்து ஒரு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டு, வண்டி வாகன சேவைகள், அதுக்கப்புறம் இந்த டே டு டே ஆக்டிவிட்டீஸ் அப்படியே பண்ணுற வேலை வந்து சுமூகமாக பண்ணிகிட்டே போகிறது, பகைவர்களுடைய தொல்லை கம்மியாகிறது. அப்புறம் வந்து ஹெல்த் இஷ்யூஸ், நீண்ட நாள் ஹெல்த் இஷ்யூஸ் இல்லைன்னா வேறு விதமான ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ஓரளவு தீர்வு ஆரை பார்ப்பதாலும் சரி, கடன் வந்து பிறர் உங்களுக்கு பணம் தரணுன்னா வந்து தருவாங்க. நீங்களே கூட வந்து இஎம்ஐயில் கார் வாங்குறது அப்படிலாம் எடுத்துக்கலாம் இந்த டைமில். ஸோ இதுதான் வந்து பொதுவான சிம்மராசி குரு பெயர்ச்சி குறிப்புகள். இந்த நாள் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.